يا رب العالمين الله الله صل.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சஹர் இஃப்தார் வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி சஹருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே வந்து கொண்டக்கடலை உருளைக்கிழங்குலாம் போட்டு குருமா வந்து வச்சிருந்தேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா மிச்சம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சஹர் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இதான் எங்கள் வீட்டில். நாங்கள் முதல்ல சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பிள்ளைங்க தொழுதுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பாடு வேலை எல்லாமே முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டீ குடிச்சிட்டு பிள்ளைங்களுக்குமே பால் ஆற்றி கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து பட்டன் அமுத்தி விட்டுருந்தோம்ல, அது ஐஸ் கட்டி எல்லாமே தனியாக அந்த மாதிரி கேக் மாதிரி வந்துருச்சு. அதெல்லாமே எடுத்துட்டு மீதி இருக்க தண்ணி ஃபுல்லாமே ஒரு நாலஞ்சு நைட்டி அதுக்கப்புறம் மேட் இதெல்லாமே போட்டு இந்த மாதிரி ஈரம் ஆகிடும். ஸோ கிச்சன் ஃபுல்லாக அதெல்லாமே க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜுமே பார்த்தீங்கன்னா அழகாக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் வந்து ஏற ஆரம்பிச்சிரும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து மணிக்கு தான் படுத்துட்டு ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோம். எந்திரிச்சோன்னே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து பொரி உருண்டை வந்து வித்துட்டு இருந்தாங்க. சரி அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் வந்து வாங்கினோம். பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாமே கழுவ ஆரம்பித்தேன். கேஸ் செல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மதியத்தில் தான் இந்த வேலை எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. அசர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வந்து சரி பஜ்ஜி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை வேக வைக்க வந்திருந்தேன். என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி நொங்கு வெட்டி கொடுத்தா மரத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தான். அன்றைக்கி வந்து நீங்கள் கடையில் தான் வாங்குறீங்க, நான் வந்து மரத்தில் வெட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம ஈஸியாக தான் இருக்கும் போல் நொங்கு வெட்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அருவா வந்து சார்ஃபாவே இல்லை. புள்ள வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஒரே ஒரு நொங்கு உடைக்கிறதுக்கு வரையும் போதும் போதுன்னு ஆயிடுச்சு. அது வந்து வெட்டி கொடுக்கும்போது பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. அது எவ்வளோ கஷ்டம்னு இப்போ வெட்டும் போது தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அருவா வந்து சார்ஃபாக இருக்கணும். அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு சொன்னா ரெண்டாக வெட்டி எடுத்துடா, ஸ்பூனில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நாளைக்கு நொங்கு வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முட்டை பஜ்ஜி தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை வேக வச்சு வச்சிருந்தேன். தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு டெய்லியுமே ஏதாவது ஒன்று கொடுத்து அனுப்பிட்டே இருக்காங்க. திரும்பவும் நம்ம அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி நம்ம எனக்கு வந்து முட்டை பஜ்ஜி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் எனக்கு பார்த்தீங்கன்னா செஞ்சிருந்தேன். கூடவே வந்து நேற்று வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்து இருந்துச்சு. அது வெங்காய பக்கோடாவும் கூட செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே எனக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் போடுறதுக்குலாம் எனக்கு லீவு தான். பாப்பாவுக்கு வந்து லீவ் விட்டாவே அவள் ஜூஸ் எல்லாமே போட்டு வச்சிருவா. இன்றைக்கி வந்து அவள் என்ன ஜூஸ் போட்டா அப்படின்னா மொஹபத் கா சர்பத் அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ் மில்க்கு, தர்பூசணி, அதுக்கப்புறம் பாதாம் பால், ஜம்ஜா விதை, கடல் பாசி இதெல்லாமே போட்டு சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் டேங்க் ஜூஸ் இது ரெண்டுமே போட்டு வச்சுட்டா. இன்றைக்கி நம்ம வீட்டில் நோம்பு திறக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டிலேருந்து தர்பூசணி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம போட்ட மொஹபத் கா சர்பத், அதுக்கப்புறம் டேங்க் ஜூஸு, பக்கத்து வீட்டிலேருந்து கொடுத்திருந்த வடை, நம்ம போட்ட முட்டை பஜ்ஜி, கடல் பாசி கொஞ்சோண்டு செஞ்சுருந்தா. இன்றைக்கி எங்களோட சஹரன் இஃப்தார் வந்து இப்படி தான் இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.